ஆண்கள் எப்படி பெண்களை ஏமாற்றுகிறார்களோ அதேபோல் பெண்கள் ஆண்களை மயக்கி ஆசை வார்த்தை கூறி கவர்ச்சி காட்டி ஆண்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் அல்லது பயன்படுத்தக்கூடிய ஜாதகங்களும் உண்டு. அதில் முதன்மையானது யாரென்றால் சுக்கிரன் வலுப்பெற்றவர்கள். சுக்கிரன் உச்சம் பெற்றாலே பெண்கள் தன்னை அழகு பதிமையாக காட்டிக்கொள்வார்கள். அழகை வைத்தே அடுத்தவர்களை மயக்கும் எண்ணத்தை சுக்கிரன் வலுத்தவர்கள் செய்வார்கள். அதாவது அதிக ஆண்களுடன் தொடர்பு வைத்து கொள்வார்கள். அதில் ராகு இணைந்தால் பல ஆண்களுடன் உடலுறவு வைத்து கொள்வார்கள். அல்லது உள்ள கிளர்ச்சியை ஏற்படுத்தி பல ஆண்களை வார்த்தைகளால் மயக்கி அப்பாவி போல் நடிப்பார்கள். நான் அப்படிப்பட்டவள் அல்ல, நான் அதை நினைத்து பேசவில்லை என்பது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். ஆனால் அவர்கள் பேசி அந்த இரண்டாம் இடத்துடன் சுக்கிரன் சம்பந்தப்படும் பொழுது பேசியே மயக்கி பணத்தை கறந்து விடுவார்கள். அப்போ ரெண்டாம் அதிபதி 10இல் இருந்தால் பேசி மயக்கி பணம் பறிக்கக்கூடிய தொழிலாகவே செய்து கொண்டிருப்பார்கள். சிலர் சனி செவ்வாய் சேர்க்கையால் முறையற்ற பேச்சுக்களையும் வீண் வம்பு வழக்குகளையும் உண்டாக்கி விடுவார். பணத்தை பறித்துவிட்டு அவர்கள் மேலே வழக்கு போடக்கூடிய நபர்கள் செவ்வாய் சனி சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். சிலர் திருமணம் செய்து பின்பு ஏமாற்றி பல திருமணங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். பலதார யோகம் இந்த சுக்கிரன் கெட்டால் ஏற்பட்டு விடுகிறது. ஒருவருடன் நிலையான தாம்பத்தியம், நிலையான ஒரு வாழ்க்கை என்பதை அவர்கள் வைத்து கொள்ள மாட்டார்கள். சில நாட்களிலே போர் அடித்துவிடும் பழகிய நபர்களுடன். அடுத்த ஆணை தேட வைக்கும் இந்த செவ்வாய் சனி முறையற்ற தன்மையை கொடுப்பது. செவ்வாய் கணவர் கிரகம், ஆண் கிரகம். அதனுடன் ராகு இணைந்தாலோ சனி சேர்ந்தாலோ அந்த ஜாதகர் அவரை மீறி தவறான ஆண்களுடன் பழகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். இதில் சுக்கிரன் வலுத்தவர்கள் திருமணமான ஆண்களையே தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி கொள்வார்கள். சிலர் அடுத்தவர் புருஷனை நீ வைத்து கொண்டால் நீ கஷ்டப்படுவாய் என்ற சாபம் பல பேர் கொடுத்தாலும் அவர்கள் நன்றாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்கு காரணம் சுக்கிரன் வலுத்தவர்கள் எப்போதும் சொகுசான ஆடம்பர அலங்கார வாழ்க்கையை விரும்புவார். சுக்கிரன் வலுத்ததாலோ என்னவோ, அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்றவர்கள் நல்ல வீடு, கார், பங்களா இப்படி பல சொகுசான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். பணக்காரர்கள் தானாக இவர்கள் அழகுக்காக மயங்கி சொத்தை எழுதி கொடுப்பவர்களும் உண்டு. அப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே தெரிந்துவிடும். நாலாம் இடம் கெட்டு போன பெண் கற்பை இழப்பாள். அதனுடன் சுக்கிரன் ராகு சேர்ந்தால் தெரிந்தே பல ஆண்களுடன் கற்பை தொலைக்கக்கூடியவளாக இருப்பாள். ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டவர்கள் பேசியே ஆண்களின் ஆசையை தூண்டி பணத்தை பறிப்பார்கள். இதில் 10ஆம் இடத்தில் சுக்கிரன், ராகு, சனி, செவ்வாய் சேர்ந்தால் அதை மது பிரியர்கள் போல ஆண் பிரியர்களாக மாறி அதன் மூலம் பணம் பறிக்கும் நோக்கத்தினுடைய பழகுவார்கள். இதை அறியாமல் பல ஆண்கள் அவர்கள் வலையில் வீழ்ந்து மனம் நொந்து போவதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக நல்ல மனைவியை யாரும் மதிக்க மாட்டார்கள். அவளை கண்டபடி அடித்து துன்புறுத்துவது, வார்த்தைகளால் கொல்வது என்று அலைவார்கள். ஆனால் அடுத்த ஆண்களை மயக்கக்கூடிய பெண்களிடம் உருகி உருகி காதல் மொழி பேசிக்கொண்டிருப்பார்கள். மாற்றான் வீட்டு மல்லிகைக்கு என்றும் மதிப்பு தான் என்பது போல செயல்படுவார்கள். அதனால் ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே இவர்கள் ஆண் பிரியர்களாக இருக்கிறார்களா என்பதை பார்த்து அதற்கேற்ற வரனை இணைப்பது உத்தமம். சில வீடுகளில் கணவன் மனைவியோட கெட்ட செயல்களை தெரிந்தே அதற்கு உறுதுணையாக இருப்பார். அதற்கு காரணம் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருக்கும். அப்போ மனைவியோடைய காதல் ரகசியங்கள் தெரிந்து அவரும் அந்த பெண் போன்ற ஒரே சுயநலவாதியாக ஜாடிக்கேற்ற மூடியாக இருந்து ஆண்களிடம் பணம் பறிப்பதை கணவனே ஆதரிப்பதாகவும், நீ என்னமோ செய், எனக்கு பணம் கொடுத்தால் போதும் என்று சில கணவர்கள் அமைவதும் இது போன்ற ஜாதக அமைப்பு உள்ளதால் தான். அதனால் எப்பொழுதும் தவறானவர்களை விமர்சிப்பதால் நமக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. துஷ்டரை கண்டா தூர ஒதுங்கு என்பது போல கெட்ட ஜாதகம் இருந்தால் திருமணம் செய்யாமல் தப்பித்து கொள்வது உத்தமம்.